ஆவணங்களை குறைத்து மதிப்பிட்டது, தவறாக வகைப்படுத்தியது போன்ற காரணங்களால் பதிவுத்துறைக்கு 2022-23 நிதியாண்டில் 160 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய கணக்கு தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாம்பழம் சின்னத்தை முடக்கவும் தன்னை தலைவராக அங்கீகரிக்கும் வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தேர்தல் அறிவிப்பை தள்ளி வைக்கவும் தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிடக் கோரி பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் எங்கள் நேரம் வீணாகிறது என்று கண்டித்ததுடன் அவரது மனுக்களை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மத்திய பாஜக அரசு தவெகவுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளதாக அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலர் அருண்ராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் திமுக ஆட்சியில் இதுவரை இல்லாத அளவு ஊழல் பெருகியுள்ளது, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது, திமுக அரசு அகற்றப்பட வேண்டும் என 90% மக்கள் விரும்புகின்றனர். இந்நிலையில் திமுகவுடன் கூட்டணியில் இணைந்ததால் தேமுதிகவும் தோல்வியையே சந்திக்கும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட எந்த கட்சியினரும் தவெக அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் ஜனநாயகன் திரைப்பட விவகாரம், கரூர் நெரிசல் சம்பவம் குறித்த சிபிஐ விசாரணை போன்ற நடவடிக்கைகளால் மத்திய பாஜக அரசு தவெகவுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளது. இருப்பினும் மதவாத சக்திகளுடன் கூட்டணி கிடையாது என்பதில் தவெக தலைவர் விஜய் உறுதியாக உள்ளார் என்றும் பேசியுள்ளார். திமுக ஆட்சியில் மனித வளம், தொழில் வளர்ச்சியில் நாட்டின் முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சவால்களை கடந்து தமிழகத்தின் வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். மகளிருக்காக இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை என பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி அளிப்பதில் நாட்டிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் உள்ளது. மகளிருக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி நாட்டிலேயே தமிழகத்தில்தான் முதன் முதலில் செலுத்தப்படுகிறது. பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம் தமிழகத்தில்தான் முதலில் செயல்படுத்தப்பட்டது. தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வதுதான் அரசின் நோக்கம். திருநங்கையருக்கு ஊர்காவல் படையில் பணிபுரியும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் உயர்கல்வி சேர்க்கை தேசிய சராசரியை விட 2 மடங்கு தமிழகத்தில் அதிகரித்துள்ளதாகவும் திமுக ஆட்சியில் மனித வளம், தொழில் வளர்ச்சியில் நாட்டின் முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. மின்னணு பொருட்கள், மோட்டார் வாகனங்கள் ஏற்றுமதி, தொழிற்சாலைகளில் மகளிர் பங்களிப்பு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றில் முதன்மை மாநிலமாக தமிழகம் உள்ளது. இந்தியாவின் மற்ற மாநிலங்களை விட வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக தமிழகத்தை உயர்த்துவதை இலக்காக கொண்டிருக்கிறோம் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசியுள்ளார்.
ஆன்லைன் முறையில் சார்பதிவாளர் அலுவலகம் செல்லாமல் பத்திரப்பதிவு மேற்கொள்வதற்கான வழிமுறைகள் குறித்த விளக்க வீடியோக்களை பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சொத்து விற்பனை உட்பட பல்வேறு வகை பத்திரங்களை பதிவு செய்ய மக்கள் சார்பதிவாளர் அலுவலகம் செல்வது வழக்கமாக இருந்தது. சார்பதிவாளர் அலுவலகத்தில் மக்கள் அலைக்கழிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதை தவிர்க்க ஆன்லைன் முறை பத்திரப்பதிவை எளிமையாக்க ஸ்டார் 3.0 என்ற புதிய மென்பொருள் உருவாக்கப்பட்டது. இதன் முதல் பகுதி தற்போது பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதில் பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலகம் செல்லாமல் பத்திரங்களை பதிவு செய்வது, காகிதமில்லாத முறையில் பத்திரங்களை உருவாக்குவது என 18 புதிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வசதிகள் அறிமுகமாகி சில வாரங்களாகியும் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதில் குழப்பம் நிலவுகிறது. பொதுமக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய சார்பதிவாளர் அலுவலக பணியாளர்களால் முடியவில்லை. இதை கருத்தில் கொண்டு டிஜிட்டல் முறையில் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க பதிவுத்துறை முடிவு செய்துள்ளது. இதற்காக ஸ்டார் 3.0 மென்பொருள் அடிப்படையில் புதிய வசதிகளை எப்படி பயன்படுத்துவது என விளக்க வீடியோக்களை பதிவுத்துறை வெளியிட்டுள்ளது. டாஸ்மாக் மதுக்கடை பணியாளர்களுடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. இதனால் திடீரென மதுக்கடைகளை மூடி கடையடைப்பு போராட்டம் நடத்த தொழிற்சங்கங்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் 23 நாட்கள் போராட்டம் நடத்திய ஊராட்சி செயலர்களில் 840 பேர் பணியிடை நீக்கம், 845 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டது அவர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் சங்கம் சார்பில் முதல்வரின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியத்தில் ஊராட்சி செயலர்களை சேர்க்க வலியுறுத்தி கடந்த 4ஆம் தேதி முதல் போராட்டம் நடந்து வருகிறது. அவர்கள் கோரிக்கை மீது நடவடிக்கை எடுப்பதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி உறுதியளித்தார். அதை ஏற்று கடந்த 18ஆம் தேதி முதல் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களில் போராட்டத்தில் ஈடுபட்ட 840 ஊராட்சி செயலர்களை சஸ்பெண்ட் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் 845 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது ஊராட்சி செயலர்களிடம் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அஸ்ஸாம் மாநில காங்கிரஸ் தலைவரும் மக்களவை எம்பியுமான கௌரவ் கோகோய் அவரது குடும்பத்தினருக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்புள்ளதாக அஸ்ஸாம் முதல்வர் குற்றம் சாட்டுவது தவறான அரசியல் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் வரும் மார்ச் மாதம் கையெழுத்தாகி ஏப்ரல் மாதம் முதல் செயல்பாட்டிற்கு வர வாய்ப்புள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மேலும் பிரிட்டன், ஓமன் நாடுகளுடனான இந்தியாவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் வரும் ஏப்ரலில் நடைமுறைப்படுத்தப்படும். நியூசிலாந்து நாட்டுடனான வர்த்தக ஒப்பந்தம் வரும் செப்டம்பரில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.